சார் வணக்கம் சார். இப்போ நம்ம பார்க்க வேண்டிய சைட் வந்து ஒரு மூணு ஏக்கரை புஞ்ச நிலம் சார். சார் ஒரு வீடு ஒன்று இருக்குது. ஒரு அஞ்சு சதத்தில் ஒரு வீடு இருக்குது. ஒரு ரெண்டு ஏக்கராவில் தென்னந்தோப்பு சார். ஃபுல்லாகவே நாட்டு மரம் சார், ஹைப்ரிட் இல்லை, நாட்டு மரம். ஒரு ஏக்கராவில் வந்து சவுக்கு வச்சுருக்காங்க சார். ஒரு போர் சர்வீஸு, ஒரு ஃப்ரீ ஃப்ரீ சர்வீஸ் தான் சார். போர் சர்வீஸ் வந்து ஃப்ரீ சர்வீஸாக ஒரு போர் இருக்குது, சர்வீஸ் இருக்குது. வீட்டுக்கும் தனி சர்வீஸு, போருக்கும் தனி சர்வீஸ் சார். சார் பாருங்கள், நம்மளுக்கு ஃப்ரண்டேஜ்னு பார்த்தீங்கன்னா இந்த சைடு ஒரு ஐநூறு அடி, அந்த சைடு ஒரு முந்நூறு அடி, ஒரு எல் ஷேப்பில் வரும் சார் நம்மளுக்கு ஃப்ரண்டேஜ். சார் பாதைன்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு எஃப்எம் ரோடு, ஜல்லி ரோடு சார். நாற்பது அடி ஜல்லி ரோடு சார். பாருங்கள், எல்லாமே கன்று பாருங்கள், எல்லாம் காய் காய்ச்சிட்ருக்கு சார் நம்மளுக்கு. சார் சைட்டு வந்து எங்கே அமைஞ்சிருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா பாண்டிச்சேரி டு கிளியனூர். பாண்டிச்சேரியிலேருந்து கரெக்டாக நம்மளுக்கு ஒரு இருபத்தஞ்சி கிலோமீட்டர் சார். கிளியனூர்லேருந்து ஒரு ஏழு கிலோமீட்டர் சார் சைட்டு. தார் ரோட்லேருந்து நம்மளுக்கு ஒரு கிலோமீட்டர் உள்ள மண் பாதை சார் நம்மளுக்கு. சார் சைட்டு பாருங்கள், பக்கத்தில் எல்லாமே அக்ரிகல்ச்சர் பண்ணியிருக்காங்க. வண்டி போதுங்க, டிராக்டர் போதில் அதான் பாதை சார் நம்மளுக்கு. எஃப்எம்பி ரோடு தான், நாற்பது அடி ரோடு சார். சார் கேட்டு போட்டு வீட்டில் ஒரு கேமரா வச்சு நல்லா சூப்பராக மெயின்டைன் பண்ணியிருக்காங்க சார். சார் பாருங்கள், அப்படியே கண்ணுங்களாம் பாருங்கள், சூப்பராக இருக்குது சார். நம்மளுக்கு இப்போ கரெக்டாக பாண்டிச்சேரியிலேருந்து பக்கம் சார். நம்மளுக்கு பாண்டிச்சேரியிலேருந்து யாருன்னா லைக் பண்ணுவோம், கண்டிப்பாக சைட்டை லைக் பண்ணுங்கள் சார். விலை எவ்வளோ சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு விலை வந்து ஒரு ஏக்கர் வந்து முப்பத்தஞ்சு லட்ச ரூபா சொல்கிறாங்க சார். சென்டின் விலை வந்து முப்பத்தஞ்சாயிரம் சொல்கிறாங்க. நீங்கள் டைரெக்டாக ஓனர்கிட்ட பேசிக்கலாம் சார். பாருங்கள், இந்த ரோடு போயிட்டு அப்படி போயிட்டு லெஃப்ட் சைடு திரும்ப சார், ஒரு எல் ஷேப்பில் பாருங்கள் சார். நம்ம நிற்கிறது கார்னர் நிற்கிறோம், அது கார் நிற்கிறதுல அதுலேருந்து ஃப்ரண்டேஜ் தான் சார் நம்மளுக்கு. நம்மளுக்கு இந்த ஃப்ரண்டேஜ் இப்படி வந்துட்டு லெஃப்ட் சைடு திரும்பி ஒரு எல் ஷேப்பில் போகும் சார் ரோடு நம்மளுக்கு. சார் விலை வந்து பேசிக்கலாம், அனுசரிக்கிறேன்னு சொல்லியிருக்காங்க. விலை வந்து ஃபிக்ஸட் கிடையாது, நம்ம விலை வந்து பேசலாம் சார். விலை வந்து நம்ம பேசலாம் சார், கண்டிப்பாக விலை பேசலாம், ஃபிக்ஸட் கிடையாது. சைட்டு வந்து சூப்பராக இருக்குது சார். நம்மளுக்கு பாண்டிச்சேரியிலேருந்து பக்கம், கிளியனூர்லேருந்து ரொம்ப கிட்ட சார். கிளியனூர் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து நம்மளுக்கு ஒரு ஏழு கிலோமீட்டர் தான் சைட்டு வரும். நீங்கள் சைட்டை வந்து டைரெக்டாக பாருங்கள். டைரெக்டாக பார்த்தோன்னா உங்களுக்கு சைட்டு கண்டிப்பாக பிடிக்கும். பிடிக்கும்னு சொல்ல முடியாது. நீங்கள் வந்து சைட்டை பார்த்துட்டு டைரெக்டாக ஓனர்கிட்ட பேசணும், டைரெக்டாக பேசிக்கலாம் சார். சார் பாருங்கள், ஃபுல்லாகவே தென்னந்தோப்பு தான் சார். ரெண்டு ஏக்கராவும் தென்னந்தோப்பு தான், காய் காய்ச்சிட்ருக்கு. நல்ல ஒரு ஈல்டு கொடுத்துருக்கு சார்.
சார் அந்த வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பெட்ரூமு, ஒரு ஆளு கிச்சனு, அதாவது நம்ம வீடு எப்படி பண்ணுமோ அந்த மாதிரி வாஸ்து பார்த்து கட்டியிருக்காங்க சார். நல்லா பண்ணியிருக்காங்க சார், வீடு நல்லா பண்ணியிருக்காங்க. நல்ல ஒரு ரோடு ஃப்ரண்டேஜ் சார் நம்மளுக்கு. கரெக்டாக பாண்டிச்சேரியிலேருந்து ஒரு இருபத்தஞ்சி கிலோமீட்டர் தான் சார் நம்மளுக்கு. கிளியனூர்லேருந்து ஒரு ஏழு கிலோமீட்டர் தான். நீங்கள் டைரெக்டாக வாங்க சார், டைரெக்டாக சைட்டை பார்த்துட்டு டைரெக்டாக ஓனர்கிட்ட பேசுவோம். விலை வந்து நெகோஷியபிள் இருக்குது, கண்டிப்பாக நெகோஷியபிள் பண்ணுவாங்க.
அவ கண்ணை பார்த்து பேச பேச உள்ளார அப்படியே இடியும் மின்னலும் அடிச்சு பிரிச்சு மேய்ஞ்சிட்டு போயிடுச்சியா.
நல்லா ஃபுல்லாக பென்சிங் சார், ஃபுல்லாகவே பென்சிங் போட்டு வச்சுருக்காங்க. நம்மளுக்கு மூணு ஏக்கராங்க ஃபுல்லாக வேலி போட்டிருக்காங்க சார். சார் இந்த வீடு நல்லா வாஸ்து பார்த்து கட்டியிருக்காங்க. மேலே டேங்க் வச்சுருக்காங்க, பாத்ரூம் எல்லாமே எல்லா வசதியும் அங்கேயே இருக்குது சார். சார் கேட்டு கேட்டுலாம் போட்டு பக்காவாக இருக்குது. உங்களுக்கு மற்ற டீட்டெயில் எது தேவைப்பட்டாலும் எனக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். நாங்கள் சைட்டு விசிட் வந்து பாருங்கள். சைட்டை பார்த்துட்டு நம்ம ஒரு முடிவு பண்ணிக்கலாம் சார். ஃபுல்லாகவே நாட்டுக்கன்று தான் சார், ஹைப்ரிட் கிடையாது, நாட்டு மரம் தான் எல்லாமே. ரெண்டு ஏக்கராவுக்கும் நாட்டு மரம் தான் வச்சுருக்காங்க. ஒரு ஃப்ரீ சர்வீஸ் இருக்குது சார், போருக்கு உண்டான ஃப்ரீ சர்வீஸ் இருக்குது. வீட்டுக்கும் சர்வீஸ் வாங்கி வச்சுருக்காங்க. இந்த சைடு எல்லாமே கிணறு இல்லை, போர் தான் சார்.